யோ, பொண்ணெல்லாம் எப்படி இருக்கணும் தெரியுமா? அதெல்லாம் சொல்லி. வாவ், அங்க பாரா ஏஞ்சல.
ஏய் ஆமாடி, அப்படிதாண்டி.
கண்ணை பாரா எப்படி இருக்குன்னு. கண்ணுனா கண்ணு, அப்படி ஒரு கண்ணு. அழகுனா அழகு, அவ்வளோ அழகு. அப்படி ஒண்ணும் இல்ல. டேய், நான்லாம் ஒரு பொண்ணோட கண்ணை பார்த்தே சொல்லிடுவேன்டா அவ எவ்வளோ அழகுன்னு. ஓ அப்படியா சார், செம்ம அழகிடா அவ. தேவதை மச்சான், தேவதை. நான் முடிவு பண்ணிட்டேன்டா, அவ இனிமே நம்பாளு.
ஏ அவனை பாருடி, என்னையே பாக்குறான். நல்லா இருக்கல. சரி, ஃபேஸ் ரிவியல் பண்ணுவோம்.
ஐய, இவளையா நான் தேவதைன்னு பார்க்க கிளவி மாதிரி இருக்கா? மாஸ்க போட்டு எல்லாத்தையும் ஏமாத்துறீங்கடி. அது ஏன்னா எனக்கு மட்டும் எல்லாமே இப்படி நடக்குது? டேய் புலம்பாதடா, விட்றா. நான் என்னடா கெட்டது பண்ணிட்டேன்? நல்லவனா தானே இருக்கேன். டேய் தேவையில்லாம பேசாதடா. சரி, நான் இப்போ சரக்கு அடிக்கணும், குவார்டர் வேணும். சரி நானே சொல்றாரு. அண்ணா, டேய் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், வாட்டர் சரக்கா சொல்லுவ, நானே சொல்லிக்கிறேன். ப்ரோ லெமன் பாக்காட்டி ஒன்று. இல்லப்பா. இல்லையா? கேப்டன் மோர்கனு? இல்லப்பா. இல்லையா? Johnnie Walker, Bailey, Hariharan vodka, Indian whisky, antiquity blue எதுவுமே இல்லையா? சரி அந்த ஓல்டு மன்கா எடுத்துருவாயா? அதுவும் இல்லைங்க. அதுவும் இல்லையா? சரி பீர் பீர் இருக்கா? நீங்க கேட்டது எதுவுமே நம்ம கிட்ட இல்லைங்க. சூப்பர் பார் சாப்பிடா. பாத்தியாடா, என் நேரத்துக்கு சரக்கும் இல்லை, என் ஸ்னேகாவும் இல்லை, கொடுமாடா. சரி அந்த சிக்கன், என்னடா சிக்கன் பீஸ் கூடவாடா எனக்கு இல்லை. ஃபீலிங்கில் கேட்க மாட்டான்னு நினச்சோம், கேட்டுதானே. ஐயோ நான் கேட்டது எதுவுமே கிடைக்க மாட்டேங்கிறேன், எனக்கு வாழவே பிடிக்கல. என்னடா ஆர்டர் பண்ணிட்டியா? ஆ, அந்த டிவியில் காட்டுற முட்டை தோசையும். முட்டை தோசையா? சரி பீஸாவை தான் நான் அப்படி சொல்லுதா? சரி அப்புறம் குடிக்கிற மாதிரி ஒரு ஜூஸு கேட்டேன். அட பைத்தியக்காரா, உட்கார். <laughs> நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க, அவன் சின்ன வயசுலேருந்து அப்படிதான் பேசிட்டு இருப்பான், விளையாட்டு தடமா.
இவனுக்கு டம்மி தான் போல. ம்,
சாப்பிடுங்க.
ஓகேங்க.
நீயும் சாப்பிட்றா. டேய் தோசை வேகலடா. அதை ஒன்றும் இல்லைங்க, அவன் சும்மா ஃபன்னு பண்ணி திரியிறான். அதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கான். மச்சான் கொல கொலன்னு இருக்குடா. <laughs> ஐயோ கீழே விழுந்து போச்சுடா. சரி அதை எடுத்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ
வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க இல்லைங்க.
போதுமா? டேய் போய் பில்லை கட்டிட்டு வா. எவ்வளோண்ணே பில்லு?
250.
250 ரூபாவா? எதுக்கு? பீஸா 150. என்னது முட்டை தோசை 150 ரூபாவா? அந்த ஓட்ட ஜூஸ் 100 ரூபாவா?
Juice 100.
நாளைக்கு நீங்க வரும்போது யாருக்கிட்டே ஏமாத்த பாக்குறீங்க? வெளியில வா, அவ்வளவுதான். நீ என்ன கத்துறான்? யோ மாமே, உப்பு சப்பு எல்லாரும் முட்டை தோசைக்கு 150 ரூபா கேட்கறான்டா.
ஆ.
150 ரூபாலாம் தர முடியாது, 50 ரூபா தரேன், அதுக்கு மேல 1 ரூபா தர மாட்டேன். டேய் நீ கோயில ஒரு பொண்ணை பார்த்தேன்டா, செம்மையா இருந்தா, அவ்வளவுதான் நான் லவ் பண்ண போறேன். லவ்வா? வைஃப்னா அவ தான். பாரா ஜிங்கிள்ஸ். வாவ், யோ மாமே, இந்த பொண்ணு அந்த பொண்ணோட சூப்பரா இருக்காடா. இனிமே இவதான் என் ஆளு நினைச்சேன்டா. கல்யாணம்னா இவ கூட தான், கல்யாணம்னு பண்ணா இவ கூட தான், கல்யாணம்னு பண்ணா இவ கூட தான், கல்யாணம்னா இவ கூட தான், கல்யாணம்னா இவ கூட தான், கல்யாணம்னா இவ கூட தான், கல்யாணம்னா இவ கூட தான். இவன் எப்படி விட்டா சரிப்பட்டு வர மாட்டான். இருடா, உன்னை கல்யாணமே பண்ண விடாம பண்றேன்டா. ஐயோ.